சிவபெருமானின் அட்ட வீரச்செயல்கள் மற்றும் அட்டவீரட்டத் தலங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமான் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட எட்டு இடங்களில் பெரும் வீரச்செயல்களை புரிந்துள்ளார். அந்த புண்ணிய தலங்களை அட்டவீரட்டத் தலங்கள் என்று அழைக்கிறோம். அந்த தலங்கள் மற்றும் அங்க நிகழ்ந்த வரலாறு. திருக்கண்டியூர் - பிரம்மன் சிரத்தை கொய்தது. படைப்பு கடவுளான பிரம்மனின் ஐந்தாவது தலையை சிவபெருமான் கொய்து அவரது ஆணவத்தை அடக்கிய தலம். இடம்: தஞ்சாவூர் அருகே. திருக்கோவிலூர் - அந்தகாசுரனை வதம் செய்தது. துளி இரத்தம் கீழே விழுந்தாலும் பல அசுரர்கள் தோன்றும் வரம் பெற்ற அந்தகாசுரனை சிவபெருமான் தனது சூலத்தால் குத்தி அழித்த தலம். இடம்: கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவதிகை. முப்புரம் எரித்தது (திரிபுர தகனம்). தாமரக்கண்ணன், வித்யுன்மாலி, தாரகாட்சன் ஆகிய அசுரர்களின் மூன்று கோட்டைகளை தனது சிறு புன்னகையாலேயே எரித்து சாம்பலாக்கிய தலம். இடம்: பண்ருட்டி, கடலூர். திருப்பறியலூர் - தக்கன் யாகத்தை அழித்தது. தட்சனின் ஆணவத்தை அடக்க வீரபத்திரரை தோற்றுவித்து, அவன் தலையை துண்டித்து, பின் ஆட்டுத் தலையை பொருத்தி மன்னிப்பு வழங்கிய தலம். இடம்: கீழப்பராசலூர், மயிலாடுதுறை. திருவிற்குடி - சலந்தராசுரனை அழித்தது. தன் கால்கட்டை விரலால் பூமியில் சக்கரத்தை வரைந்து சலந்தராசுரன் என்ற அசுரனை இரு கூறுகளாக பிளந்த தலம். இடம்: திருவாரூர், மயிலாடுதுறை வழி. திருவழுவூர் - யானையை உரித்தது கஜசம்ஹாரம். தாருகாவனத்து முனிவர்கள் ஏவிய மதம் பிடித்த யானையின் தோலை உரித்து அதை தனது ஆடையாக போர்த்திக் கொண்ட தலம். இடம்: மயிலாடுதுறை மாவட்டம், திருக்குறுக்கை. மன்மதனை எரித்தது. தவத்தில் இருந்த சிவபெருமான் மீது மலர்கணை தொடுத்த மன்மதனை தனது நெற்றிக்கண்ணால் எரித்துச் சாம்பலாக்கிய தலம். இடம்: மயிலாடுதுறை அருகே திருக்கடவூர். காலனை யமனை உதைத்தது. சிறுவன் மார்க்கண்டேயனின் உயிரை காக்க யமனை தன் காலால் உதைத்து தள்ளி காலசம்ஹார மூர்த்தியாக காட்சியளித்த தலம். இடம்: திருக்கடையூர், மயிலாடுதுறை. நம் தமிழகத்தில் அமைந்துள்ள இந்த எட்டு வீரட்டத் தலங்களையும் ஒருமுறையேனும் தரிசித்து இறையருள் பெறுவோம்.